தலைசிறந்த தலைவர்களிலிருந்து தொழிலதிபர்கள் வரை பலரும் தமிழர்களின் திறனை கண்டு வியந்து வருவதாக நடிகர் ரஜினிகாந்த் பெருமிதம் தெரிவித்துள்ளார்.
அமெரிக்காவில் செயல்பட்டு வரும் தமிழ்நாடு அறக்கட்டளை அண்மையில் தனது பொன் விழாவை கொண்டாடியது. சிகாகோவில் நடைபெற்ற விழாவில் இசையமைப்பாளர் இளையராஜா கலந்து கொண்டு இசை கச்சேரி நடத்தினார். நடிகர் ரஜினிகாந்த் நேரில் செல்ல முடியாத நிலையில் காணொலி வாயிலாக அமெரிக்க வாழ் தமிழர்கள் இடையே உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், அமெரிக்காவில் தமிழ்நாடு அறக்கட்டளை மேற்கொண்டு வரும் நலத்திட்ட பணிகளை பாராட்டினார். இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் இந்தியா நிச்சயம் வல்லரசாக மாறும் என கூறிய ரஜினிகாந்த், இந்தியாவில் உள்ள தலைசிறந்த அரசியல்வாதிகள் முதல் தொழிலதிபர்கள் வரை பலரும் தமிழர்களின் திறனை கண்டு வியந்து வருவதாக பெருமிதம் தெரிவித்தார்.
மெயின் வந்து அவங்களுடைய பர்சனல் மேனேஜர்ஸ், பர்சனல் அட்வைசர்ஸ், அவங்க எல்லாமே seventy to seventy five percent தமிழாளுங்களாக இருப்பாங்க. போத் பாம்பேலையும் சரி, டெல்லிலையும் சரி. நான் அவங்ககிட்ட கேட்டேன், ரெண்டு பேரும் கேட்டேன், எப்படி இது நீங்கள் தமிழாளுங்க வச்சுருக்கீங்க? ஸோ அவங்க சொன்னாங்க, தமிழ் தமிழியன்ஸ் புத்திசாலிங்க, நல்லா உழைப்பாளிங்க, நன்றி உள்ளவங்க, நாணயமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி. அந்த குணம் தமிழுடைய குணம். அது எல்லாம் இருக்கிறதுனால தான் எங்கே போனாலும் சந்தோஷமாக ஹாப்பியாக இருப்பாங்க.
தொடர்ந்து பேசிய ரஜினிகாந்த், தனது படங்களை விட நடிகர் கமல்ஹாசன் படங்களுக்கு அதிகளவில் ஹிட் பாடல்களை கொடுத்தவர் இளையராஜா என புகழாரம் சூட்டினார். தமிழ்நாடு அறக்கட்டளை நிறுவனர் பெரியசாமி, அறக்கட்டளை தலைவர் வீரா வேணுகோபால் மற்றும் தன்னை விழாவுக்கு அழைத்த ராம்பிரசாத் ஆகியோர் குறித்த நினைவுகளையும் ரஜினிகாந்த் பகிர்ந்து கொண்டார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.